போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயலும் போது கீழே விழுந்ததில் வலிப்பு ஏற்பட்டு ajithkumar உயிரிழந்ததாக போலீசாரின் முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட மடப்புரம் கோவில் காவலாளி ajithkumar விசாரணையில் உயிரிழந்ததாக கூறப்படும் சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அவரது உடலை பிரேத பரிசோதனை மேற்கொண்டதில் கடும் சித்திரவதைக்கு ஆளானதற்கான அடையாளங்கள் அவரது உடலில் இருந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. Sivagangai மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் காளியம்மன் கோவில் காவலாளியாக 29 வயது ajithkumar பணியாற்றி வந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்த பெண்ணின் காரில் இருந்த நகை காணாமல் போனதாக அவர் திருப்புவனம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். தனது காரை நிறுத்துவதற்காக சாவியை ajithkumarஇடம் கொடுத்ததாக புகாரில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட ajithkumar காவல்துறை விசாரணையில் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அவரது உடலை பிரேத பரிசோதனை மேற்கொண்டதில் அவரை கடும் சித்திரவதை செய்ததற்கான அடையாளங்கள் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ajithkumar உடல் முழுவதும் பல்வேறு இடங்களிலும் காயங்கள் இருந்ததாகவும் உட்புற உறுப்புகளிலும் கூட பலவிதமான காயங்கள் காரணமாக இரத்த கசிவு ஏற்பட்டு அவைதான் அவரது மரணத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய பாதிப்புகளாக இருக்கலாம் என மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பிரேத பரிசோதனையில் கூட திடுக்கிடும் தகவல் வெளியாகியிருக்கிறது. மதுரை அரசு மருத்துவமனையில் 2 தடய அறிவியல் துறை டாக்டர்கள் தலைமையில் இரவு 10 மணிக்கு ajithkumarஇன் பிரேத பரிசோதனை நடந்தது. அவர் சார்பில் வழக்கறிஞர் கணேஷ்குமார் என்பவர் பிரேத பரிசோதனை வீடியோ போட்டோ எடுக்கும்போது உடனிருந்தார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ajithkumar உடலின் முன்பின் பக்கங்களை போட்டோ வீடியோ எடுத்த போது உடல் முழுவதும் 18 காயங்கள் காணப்பட்டன. பழைய காயங்களை கணக்கில் எடுத்துக் கொள்ளவில்லை. புதிய காயங்கள் சிராய்ப்பாக ரத்தம் கன்றி காணப்பட்டது. 2 காதுகளில் ரத்தம் வழிந்திருந்தது. இடது விலா எலும்பு ரத்தம் கன்றியிருந்தது. கை மணிக்கட்டு, மூட்டு, தோள்பட்டை, இடது முதுகு, இடது இடுப்பில் காயம் இருந்தது. முகத்தில் ஷேவ் செய்த பார்த்த பின்பே கழுத்தில் காயம் இருந்தது தெரிய வந்தது. சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார் என்பதை காயங்களின் தன்மை மூலமாகவே புரிந்து கொள்ள முடிந்தது. உள்ளுறுப்புகளில் 40 இடங்களில் காயம் இருக்கலாம் என்ற சந்தேகம் உள்ளது. அது டாக்டர்களின் அறிக்கைக்கு பின்பு தெரிய வரும் என கூறினார்.
பின்னர் உடற்கூறாய்வு அறிக்கையும் வெளியானது. மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் ajithkumarஇன் உடல் உடற்கூறாய்வு செய்யப்பட்டது. வழக்கமாக ஒரு பிரேத பரிசோதனை என்பது 1 முதல் 2 மணி நேரம் மட்டுமே ஆகும். ஆனால் ajithkumarக்கு செய்யப்பட்ட பிரேத பரிசோதனை 5 மணி நேரத்துக்கும் மேலாக நீடித்தது. பிரேத பரிசோதனை முழுவதும் வீடியோவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவரது உடலில் அசாதாரண அளவிலான தாக்கங்கள் மற்றும் காயங்கள் இருந்ததை உறுதி செய்திருக்கிறது. குறைந்தது 18 வெளிப்புற காயங்கள் உடலில் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. மண்டையோடு தொடங்கி கை, முதுகு, கால்கள் என அவரது உடல் முழுவதும் காயங்கள் இருந்துள்ளன. உள்ளுறுப்புகளிலும் பலவிதமான காயங்கள், இரத்த கசிவு போன்ற மரணத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. கழுத்து பகுதியில் ஏற்பட்ட தீவிர காயம் உயிரிழப்புக்கு நேரடியான காரணமாக இருக்கலாம் என முதற்கட்ட அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. உளவியல் அடிப்படையில் ஏற்பட்ட அதிர்ச்சி, அழுத்தம் மற்றும் உட்புற இரத்த கசிவு போன்றவை கூட மரணத்துக்கு வழிவகுத்திருக்கலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. வெளிப்புற மற்றும் உட்புற காயங்கள் ajithkumar விசாரணையின் போது போலீசார் தாக்கி இருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு வலு சேர்ப்பதாக உள்ளது. இப்படி இருக்க போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயலும் போது கீழே விழுந்ததில் வலிப்பு ஏற்பட்டு ajithkumar உயிரிழந்ததாக போலீசாரின் முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சந்தேகத்தின் பேரில் ajithkumarஇடம் போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது நகை திருடு போன காரை யார் பார்க்கிங் செய்தது என பலமுறை கேட்டபோது ajithkumar மாறி மாறி 3 பேரின் பெயர்களை சொன்னதாக கூறப்படுகிறது. அவர்கள் 3 பேரையும் அழைத்து விசாரித்த போது அவர்கள் யாரும் காரை பார்க் செய்யவில்லை என தெரிய வந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ajithkumarஇன் தம்பி நவீன்குமாரை விசாரணைக்காக அழைத்துச் சென்ற போது அஜித் திருடியதை ஒப்புக்கொண்டதாகவும் திருடிய நகைகளை கோவிலுக்கு பின்புறம் உள்ள மாட்டுக் கொட்டகையில் வைத்துள்ளதாகவும் தெரிவித்ததாக சொல்லியிருக்கிறார்கள். அங்கு சென்று போலீசார் தேடிய போது நகை கிடைக்கவில்லை என போலீசாரின் எஃப்ஐஆரில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பின்னர்தான் போலீசாரிடமிருந்து தப்பியோட ajithkumar முயன்ற போது அவர் கீழே விழுந்ததில் அவருக்கு வலிப்பு ஏற்பட்டதாகவும் உடனடியாக அவர் திருப்புவனம் அரசு மருத்துவமனைக்கு, அங்கிருந்தும் sivagangai அரசு மருத்துவமனைக்கும், அதன் பிறகு மதுரை அரசு மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் செல்லும் வழியிலேயே ajithkumar உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்ததாக எஃப்ஐஆரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ajithkumarஇன் மரணம் தொடர்பாக 5 போலீசார் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பின்னர் நள்ளிரவு 1 மணிக்கு 5 பேரையும் திருப்புவனம் காவல் நிலையம் அழைத்து வந்து கைரேகை உள்ளிட்டவை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு அவர்களிடம் கைரேகை பதிவு செய்யப்பட்டது. இதனை அடுத்து 5 பேரையும் வேனில் ஏற்றி திருப்புவனம் மாவட்ட உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி வெங்கடேஷ் பிரசாத் முன்பு ஆஜர் செய்தனர். அப்போது நீதிபதி வெங்கடேஷ் 5 காவலர்களையும் 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டனர். இதனையடுத்து அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
Subscribe to Oneindia and never miss an update.